Bigg Boss season eight இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, து காரி துப்புற மாதிரி இருக்கு மக்களை. என்ன கருமோன்னே தெரியல. எரிச்ச மைய ஏதாச்சும் வார்த்தையை விட்டுருவோமோன்னு வந்து கண்டிப்பாக வந்து பயமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். எப்பயும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பக்கம் பார்த்தீங்கன்னா கிருகிருன்னு எழுதிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு பாரு, நீங்களே பாருங்க, உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஒளி அடிக்குதா, அது என்ன எழுதுறதுன்னே எனக்கே தெரியல. என்ன கண்டென்ட் கர்மம் இருந்தால் தானே, ஒரு இளவும் இல்லை. இந்த மாதிரி மோசமான வந்து ராஜா டாஸ்க் வந்து ராணி மகாராணி ராஜா வந்து நான் சத்தியமாக பார்த்ததே இல்லை. ஏற்கனவே கங்குவா பார்த்துட்டே அவ்வளோ டிப்ரெஷன் ஆச்சு. அதுக்கு மேலே இருக்கு மக்களே பிக் பாஸ் வர வர கேவலமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அதுவும் டாஸ்கெல்லாம் ஒஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அதாவது இப்போ களிமண்லாம் நம்ம ஒரு கைவினை பொருட்கள்லாம் செய்வோம், அது இது இனோவேட்டிவாக கூட பண்ணலாம். அந்த அதுல ஏதாச்சும் ஒரு ஃபைட் மாதிரி ஏற்படுத்தலாம். உங்களுக்கு நீங்கள் களிமண் எடுக்கணும்னா அது மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு க்ரியேட்டிவாக பண்ணலாம். ஒன்றுமே இல்லை. என்ன சொல்கிறது அப்படின்னே எனக்கு தெரில. சரி என்னமோ இன்னைக்கு போங்க ஏதாச்சும் பார்க்கலாம் அப்படி ஏதாச்சும் இருக்கிறத வச்சு ஏதாச்சும் ஓட்டுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணுறது கூட கடுப்பாரு. எனக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு அது கண்டென்ட் வேணுமே. தம்ப்லைன் பண்ணுறது கூட என்கிட்ட கண்டென்ட் இல்லை. தம்ப்லைன் வந்து ரெண்டு தம்ப்லைன் கொடுக்கணும்ல, அது கூட டைட்டில் என்ன கொடுக்கறது, அந்த கர்மத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா என்கிட்ட எதுவுமே இல்லை. புலம்புறதுலேயே பாருங்க ஒன்றரை நிமிஷம் போயிருச்சு அப்படின்னு தான் சொன்னோம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். இன்னைக்கு வந்து பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எதுவும் சொல்கிறதுக்குள்ள அதை உங்கள்கிட்ட சொல்லணும், அது என்ன என்னோட கடமை சொல்லிடுறேன். நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதில் வந்து பாய்ஸ் டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சு வந்து இவரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதாவது சிவகுமார் அவர்களை காப்பாற்றிருக்காங்க. ஒற்றனா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மண்டையில் இந்த கொண்டை கூட தெரியாமல் வந்து அவ்வளோ அழகாக ஒற்றனா வேலை பார்த்துட்டு இருக்காரு. எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவரை பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்கில் வந்து அவர் போகிறாரு. சும்மா ஒப்புக்கு தான் நின்னார். அதாவது வேர்ல்டு மேப் கொடுத்துருவாங்க, அதில் வந்து எந்தெந்த நாடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தீபக் தான் ஃபுல்லாகவே கண்டுபிடிச்சாரு. இவர் சும்மா உப்புக்கு சப்பானியாக தான் நின்றுட்டு இருந்தார். இந்த கர்மத்தை வேற லைவ் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு ஏன்டா பார்த்தேன்னு இருந்துச்சு. எபிசோட்லேயே ஒன்றும் கிடையாது, லைவ்லேயே ஒன்றும் கிடையாது. எபிசோடில் என்ன இருக்க போதுன்னு நினச்சி அந்த கர்மமே தான் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ வந்து எல்லாம் ஒரு மனதாக இல்லை. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரயானை சொன்னாங்க, விஷாலாக இருக்கட்டும், ஒரு சில பேர் ரயானா சொன்னாங்க, ஒரு சில பேர் வந்து முத்துக்குமரன் இவங்கெல்லாம் வந்து இவர் சிவா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து சரி சிவா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். உள்ள இருந்த நாரதர் வேற தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரை காப்பாத்தினால இன்னைக்கு என்ன அடி அப்படின்னு கேட்டீங்கன்னா சாச்சனா சறுக்கல், பயங்கர சறுக்கல். இந்த வாரம் வந்து மகாராஜா பொண்ணு வெளியேற்றப்படுவார் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஏன்னா அவர் பொண்ணு காப்பாற்றி தொலைஞ்சிருவாரா என்னன்னு சொல்ல, ஏன்னா பல வாய்ப்பு கொடுக்குறாங்க. அது பண்ண சம்பவங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரில, அவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பார்த்தீங்கன்னா அவரை காப்பாத்துறாங்க. இந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மெனக்கெடுமே எடுக்கலை. உள்ளே இருக்கவங்களும் எடுக்கலை, வெளியில் இவங்கள டாஸ்க் வந்து பிக் பாஸ் டீமுமே எடுக்கலை. கண்டென்ட் அவங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுமே சுத்தமாக எடுக்கவே இல்லை. இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு முக்கையாக தான் இருக்குது, கொஞ்சம் கூட இன்னோவேட்டிவாக இல்லை. இதில் சுவார இந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது, எபிசோடில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பூங்குழலின்னு தன்னை நினச்சிக்கிட்டு எங்கிட்ட ஓடுறாங்க. இந்த இவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டா வீட்டுக்குள்ளே வந்தால் டாஸ்க்கு கொடுக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா இவங்களோட செங்கோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குச்சின்னு சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு பேச தரல அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணுறாங்க. அப்புறமேட்டு ரெண்டு சைடு மாறுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த செங்கோலை கா இவங்க எடுத்துட்றாங்க, அதனால அந்த மஞ்சரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கண்டென்ட்டே கிடையாது மக்களை. என்னை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்கும்போது கடுப்பு தான் ஆச்சு. நம்ம ஏதோ பார்க்கணுமே அப்படின்னு உட்காந்துட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சு, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இதில் சாச்சனாவோட விஷயத்த வந்து நம்ம பேசுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா விஷால் இவங்க டீமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கால் புணர்ச்சியா என்ன கருமனே தெரில. அதாவது ராஜா ராணுவ கேசரி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் செல்வன் சொல்லிட்டு மக்கள் செல்வனில் இருக்கிறாரு, எதுக்குன்னே தெரில. ஆல்ரெடி அவரை பற்றி மிமிக்ரி பண்ணுறாரு, சார்னு கொலையிறதா இருக்கணும், எதுக்கு வந்து அவரை இவர் மார்க் பண்ணுறாருன்னு தெரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வன் சொல்லிட்டு இவரே சிரிக்கிறார். உங்கள் ராஜாவை பார்த்து நீயே சிரிச்சின்னா மற்றவன் எப்படி சிரிக்காமல் இருப்பான் அப்படின்ற மாதிரி தான். சாச்சனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சோத்தை குலைச்சு பார்த்தீங்கன்னா நக்கி எடுக்கிறாங்க. அதை நீ எபிசோடில் காட்டல, சொல்ல எல்லாம் சிரித்து தள்ளி இருப்பாங்க. லைவ்ல பார்த்தேன், அப்புறமேட்டு எப்பயும் ட்விட்டரில் அங்கங்கே வந்துட்டு இருந்துச்சு, போட்டு நக்கி எடுக்கிறாங்க. அப்போ இலையா வந்து தட்டா என்னம்மா இப்படி போட்டு நக்கிறியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு ராணிக்குண்டான மரியாதை ஒன்னால போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அவங்க ஒரு பக்கமா அப்படி இங்கிட்டு பார்த்தா ராணவ பேசுன்னு எல்லாம் ஒம்புழுக்கிறாங்க அப்படின்னு நான் இதை கூற வேண்டும் என்பது அவங்க அஞ்சு ஏதோ சொல்றாப்புல, அது சுத்தமாக கூட பேச வரல. அந்த மாதிரி முத்துவாச்சி வச்சு கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டால் அவருமே ஏதோ பைத்தியமான கேரக்டரா, பார்க்குற எங்களுக்கு தான்டா பைத்தியம் பிடிக்குது அப்படின்ற மாதிரி. இனோவேட்டிவாக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த ராஜா டாஸ்க்கை வந்து கரெக்டான பர்சனுக்கு வந்து ராஜாவாக இருக்கட்டும் ராணியாக இருக்கட்டும் அப்படி கொடுத்துருக்கலாம். சேதனை சொல்லியிருப்பார், வீட்டில் எது ஒரு பிரம்மாண்டமான கேரக்டர்னாலும் என் மகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் மகளை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா உங்களோட வச்சு ஷோ பண்ணுங்க. அப்பாவும் பொண்ணு சேர்ந்து அன்பான பாட்டு பாடினா காப்பி ரைட்டு அந்த மாதிரி பாட்டு பாடி ரெண்டு பேரும் ஷோ பண்ணுங்க. எங்கள் தாலியாக இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா பார்க்கவே முடியலை. ஐம்பது நாள் வந்து கடந்துட்டதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இப்பயே கூட வந்து இப்போ வரைக்கும் ஓட்டிங்லலாம் முத்துக்குமரன் தான் இருக்காரு, அவருக்கு தான் கொடுப்பாங்கன்னு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். என் இந்த சீசன் ஏழு சீசன் வரலாற்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள்லேயே டைட்டில் வின்னர் யாருன்னு தெரிஞ்ச ஒரே சீசன் இந்த சீசன் மட்டும்தான். வேற சீசன் நீங்கள் வேணால் எடுத்துக்காட்டுங்க, ஐம்பது நாளில் கூட தெரிஞ்சிருக்கும். போன தடவை வந்து பிரதீப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் போனதுக்கு இருக்கிறது கொஞ்ச நாள் வரைக்கும் இவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறமேட்டு அர்ச்சனா வந்து அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இப்பயே தெரிஞ்சிருச்சு முத்துக்குமரன் தான் வந்து இது அவருக்கு கொடுத்துட்டு தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை மூடிருங்கன்னு சொல்லிட்டு உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி சத்தியமாக மக்களே எனக்கு கண்டென்ட் எதுவுமே கிடையாது. எனக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்காக வந்து அவ்வளோ எழுதுவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தம்லைனுக்காக நிறைய எழுதுவேன். எனக்கு என்ன எழுதுறதுன்னு தெரில, என்ன தம்லைனுக்கு நான் இன்னைக்கு என்ன போட போறேன்னு கூட எனக்கு இதாக இருக்குது. என்ன கொடுக்கலாம் அன்னைக்கு, சாச்சனாவின் எச்ச வேலையா, அதாவது இந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு அப்படி இருந்து இந்த அம்மா வந்து என்னம்மா இது கிண்டல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ முத்து வந்து செருப்பை கழட்டி அடிச்சாரு. அதாவது நீங்கள் வந்து ராணம் ஒம்பளுத்தீங்க, நாங்கள் பண்ணோம் நீங்கள் பண்ணுன்னு செருப்பை அடிச்சு அது இல்லை இது இல்லை உங்களை கேலி பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ண டாஸ்க் முடிஞ்சா அந்த அம்மா கத்திக்கிட்டு இருக்கு. அதனால வந்து அது கடுப்பா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சிவகுமார் காப்பாற்றப்பட்டார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வர்ஷினி சாச்சனா தான் அடியில் இருக்காங்க. தயவு செஞ்சு சாச்சனா வெளியில் அனுப்புறீங்க அப்படின்னு தான் கேட்குறேன். இன்னைக்கு டைட்டில் கூட என்ன கொடுக்குறதுன்னு தெரில மக்களே. இன்னைக்கு ஷோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோணும்ல, அதை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமே டைட்டில் நீங்களே கூட கொடுத்துக்கங்க அப்படின்னு தான் சொல்லணும். Your choice அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீசன் ஃபஸ்ட்டு நீங்கள்லாம் பார்க்குறீங்களா? அதுவே எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. நிறைய பேர் வந்து யாரை கேட்டாலும் வந்து பார்க்குறேன் ப்ரோ பார்க்குறேன் ப்ரோ ப்ரோமோ மட்டுங்கிறாங்க. எனக்கு பார்க்குறீங்கன்னா அதையுமே சொல்லுங்கள். என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவங்களை வச்சுக்கிட்டு. இது வேற நூறு நாள் வேலையை நம்பி எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்து பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவிக்கு ஒரு ரெக்வஸ்ட் இந்த இடத்துல டெய்லியும் தான் வைக்கிறோம். அவங்க காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா இழுத்து மூடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு மேலே என்னால் புலம்ப முடியாது மக்களை. தொண்டை சரியில்லாமல் போய் என்ன டிப்ரெஷன் வந்தாலும் இதை ஷோ பண்ணி பிக் பாஸ் பார்க்கவே மிகப்பெரிய டிப்ரெஷனை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். நாளைக்காச்சும் எதுவும் கண்டென்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே.